வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இந்த பதிவு, இந்த வீடியோ நமது அடுத்த ஆன்லைன் நேரலை வகுப்பு சஞ்சீவனி அப்படிங்கிற வகுப்பு, அதை பற்றிய ஒரு சிறிய தகவல். அதுக்காக இந்த வகுப்பு முழுக்க முழுக்க நமது ஆரோக்கியத்திற்காகவே நான் உருவாக்கின ஒரு வகுப்பு. அண்ட் ரொம்ப ஒரு அற்புதமான வகுப்புன்னு சொல்லணும். ஏன்னா அவ்வளவு நம்ம Alpha சித்தர்கள் இந்த வகுப்பை அட்டன் பண்ணவங்க அந்த தியானத்தை கேட்டு மந்திரங்கள் சொல்லி எல்லாம் பண்ணும்போது அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்ததை விட இன்னும் சிறப்பாக இருக்கிறத நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. நிறைய Alpha சித்தர்கள் இன்னைக்கு வந்து அந்த சஞ்சீவனி தியானத்தை தினமும் இரவு படுக்க போகும்போது கேட்டுக்கிட்டே தான் தூங்குறேன்னே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நமக்கு அந்த ஒரு நோய் தீர்ந்தா மட்டும் போகாது, இருக்கிற நோய் தீரணும். அதே சமயம் நம்ம அந்த ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகிறதுங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ பொதுவாக என்ன ஆகும்னா, ஒரு வயது ஆக ஆக நாற்பது வயது, நாற்பத்தஞ்சு, ஐம்பதுன்னு ஆகும்போது சில குறைகள் வரும் நமக்கு ஆரோக்கியத்தில். சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். நிறைய பேர் நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிப்போம். சரி, நாற்பது வயசு ஆச்சு இப்படி தான் இருக்கும், ஐம்பது வயசு ஆச்சு இப்படி தான் இருக்கும்னு அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் நமக்கே தெரியாது அதை நமக்கு சரி பண்ணிக்க முடியும்னு கூட தெரியாது. இப்போ சாதாரணமாக உட்கார்ந்து எழுந்துக்கும் போது ஒரு ஒரு சோர்வாக இருக்குது, எழுந்துக்க முடியல, காலையில் எழுந்துக்கும் போது சோர்வாக இருக்குது, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் உள்ளபடியே அதுக்கு என்ன காரணம்னு பார்த்து அதுக்குண்டான மருந்துகள் எடுத்துக்கலாம், இல்லை அதுக்குண்டான பயிற்சிகள் பண்ணலாம். சில சமயம் ஏதாவது கொஞ்சம் விட்டமின்ஸ் கம்மியாக இருக்கலாம், அது என்னன்னு ஆராய்ந்து நம்ம அதுக்கு சரி பண்ணும்போது நமக்கு ஒரு பெரிய தெம்பு, புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த மாதிரி சில விஷயங்கள் உடம்புலேயே சில சின்ன குறைகள் வரும்போது நமக்கே தெரியாது அது குறை, அது நோய் அப்படின்னு நம்ம நினைக்க மாட்டோம். இது வயதாகிறதுனால இருக்குது, அல்லது நம்ம நிறைய வேலை செய்கிறதுனால இருக்குது, இப்படி நம்ம ஏதாவது காரணத்தை கற்பித்து கொள்வோம். ஆனால் சஞ்சீவனி தியானம் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் பண்ண பிறகு பார்க்கும்போது இந்த பிரச்சனை இப்போ நமக்கு இல்லையே அப்படின்னு நமக்கு தோணும். அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை மிகவும் சிறப்பாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு வகுப்பு இது. காரணம் என்னென்னா, ஜஸ்ட் நம்ம ஒரு சஞ்சீவனி தியானம் பண்ணாமல், சஞ்சீவனி தியானம் அற்புதமான தியானம், ஆனால் இந்த வகுப்பில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு மனிதருடைய மனதில் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு தாட் இருக்கா இல்லையா? இப்போ நிறைய பேர் நம்ம என்ன சொல்லுவோம், ஆமாம்மா நான் ஹெல்த்தியாக இருக்கணும், அதில் என்ன சந்தேகம்னு சொல்லுவோம். ஆனால் பல பேருடைய மனசில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கணும்னு வெளியில் சொன்னாலும் உள்ளுக்குள்ள தன்னுடைய ஆரோக்கியத்தை தடை செய்யக்கூடிய பல எண்ண அலைகள் அவங்க மனசில் இருக்குது. இது நிறைய நான் கவுன்சிலிங்கில் பார்த்து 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 எத்தனையோ பேர்கிட்ட நான் பேசும்போது பார்த்துருக்கேன்.
ஒன்றும் இல்லை. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதானவர்கள், அவங்களோட பிள்ளையோ பொண்ணோ நம்மளை கவனிக்கலை அப்படின்னு தோணுச்சுன்னா மனசுக்குள்ளே என்ன தோணும், உடம்பு சரியில்லாதப்போ மட்டும் வந்து பார்க்குறாங்க, கேட்குறாங்க, பேசுகிறாங்க, அப்போ நம்ம அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் இருந்தால் பெட்டர், அப்போ தான் நம்மளை கவனிப்பாங்கன்னு இதை வந்து வெளிப்படையாக சொல்லக்கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த ஒரு ஏக்கத்தினால வரக்கூடிய ஒரு தாட் என்ன பண்ணுன்னா அடிக்கடி அவங்க உடம்புக்கு ஏதாவது வரும். அந்த மாதிரி பல உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு திங்கிங், அது எதனால் வருதுங்கிறது சில சமயம் காரணம் தெரியும், சில சமயம் தெரியாது. ஆனால் அந்த எண்ணத்தினால் உடலில் பிரச்சனைகள், நோய்கள் வர்றதுங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. இன்னைக்கு மருத்துவ உலகமே என்ன சொல்லுதுன்னா அந்த சைக்கோசோமேட்டிக் இல்னஸ்ங்கிறது தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ சில பேருக்கு தலைவலி வந்துக்கிட்டே இருக்கும். நானே வந்து நம்ம Alpha சித்தர் ஒரு பெண்ணுடைய அனுபவத்தை நான் பல வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன். ஆரம்ப காலத்தில் வகுப்பு ஆரம்பித்த புதுசு இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தில் ஆரம்பித்தோம், இரண்டாயிரத்தி ஒன்றில் இது நடந்தது. அந்த பெண் என்னை சந்திக்க வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு தீராத தலைவலி, காலையிலேருந்து இரவு வரைக்கும் தலைவலிக்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நான் மெடிக்கல் டாக்டர் இல்லைம்மா, நீங்கள் மெடிக்கல் டாக்டரை போய் பாருங்க அப்படிங்கும்போது, இல்லை நான் ஒரு மூணு நாள் டாக்டரை பார்த்தாச்சு, எல்லாருமே எனக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணி உனக்கு எதுவுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக பார்த்த டாக்டர் தான் சொன்னார், உனக்கு மன ரீதியாக ஏதோ பிரச்சனை, ஸ்ட்ரெஸ் இருக்குது, அதனால தலைவலி வருதுமா, அதை போய் சரி பண்ணுன்னு சொன்னதுனால தான் உங்ககிட்ட வந்தேன்னு அப்போ சொன்னாங்க. அதுக்கப்புறம் பேசி பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அவங்களுடைய கணவர் ரொம்ப நல்லவர், இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக தான் இருக்காங்க. பக்கத்து தெருவில் மாமியார் மாமனார் மச்சினார் அவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த மாமியார் அடிக்கடி இவங்க வீட்டுக்கு டெய்லி வருவாங்க, வந்து பார்த்துட்டு போவாங்க. இவங்களுக்கு திருமணமாகி ரெண்டு வருஷம் ஆகுது, குழந்தை பேர் இல்லை. ரெண்டு பேரும் போய் செக்கப் பண்ண போது டாக்டர் வந்து இவங்க கணவருக்கு கொஞ்சம் அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குது, அதனால் உங்களுக்கு உருவாகும், நீங்கள் பொறுமையாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரீட்மெண்ட் எதுவும் வேண்டாம், நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து கணவரிடம் ஒரு குறை இருக்குங்கிறத இவங்க ரெண்டு பேருமே வெளியில் சொல்ல விரும்பலை. அவங்க அம்மாலாம் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால் சொல்ல விரும்பலை. இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணாங்க, நமக்கு குழந்தை எப்போ பிறக்குதோ பிறக்கட்டும், நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு ரெண்டு பேருமே உனக்கு நீ எனக்கு நானுங்கிறது அந்த லேடி சொன்னாங்க. அந்த மாதிரி எங்கள் கணவர் சொல்லிட்டாரு, நீ கவலைப்படாதன்னு. அதனால் நாங்கள் அதை பற்றி எதுவுமே யோசிக்கல. ஆனால் அந்த மாமியார் வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தை இல்லையா, அப்போ நான் அவனுக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இது வந்து இந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் தானே கண்டிப்பாக. ஐயோ நம்ம நல்லா இருக்கிற திருமணம் இப்படி இப்போ எதையாவது பண்ணி இவங்க கெடுத்துருவாங்க போல இருக்கேன், நமக்கு குழந்தை உருவாகலேன்னு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு. மாமியார் வரப்போகிறாங்க, இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்களோ, பொண்ணு பார்த்துட்டாங்களா, இப்படி கணவரை கேட்டால் அவர் சொல்கிறாரு கண்டிப்பாக நான் பண்ணிக்க மாட்டேன். ஆனால் மாமியாரோட அந்த ப்ரெஷர் தாங்காமல் ஒருவேளை பண்ணிப்பாரோ. இதெல்லாம் அவங்க சொல்லும்போது லைஃப்பில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டப்போ இதெல்லாம் சொன்னாங்க.
அப்போ நான் சொன்னேன், இது போதும்மா, இந்த மாதிரி மனசில் ஒரு பெரிய ஒரு மன உளைச்சல் இருக்கும்போது தலைவலி வராமல் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொன்னேன். அப்புறம் அந்த அந்த வாரமே நம்ம Alpha தியானம் வகுப்பு இருந்தது, தமிழில் இருந்தது. வந்து நீங்கள் கற்றுக்கோங்க, எப்படி இன்னொருத்தர் ஆழ் மனசில் பேசுறது இதெல்லாம் கற்றுக்குங்கன்னு சொன்ன பிறகு அவங்க வந்து அதை வந்து கற்றுக்கிட்டாங்க. அப்புறம் தினமும் தியானமும் பண்ணாங்க. பண்ணி மாமியாருக்கு நிறங்கள் கொடுத்து அவங்க ஆழ் மனசில் பேசி அவங்களுடைய அந்த சிந்தனையை மாற்றிக்கொள்ளும்படியாக அவங்க ஆழ் மனசில் பேசியிருக்காங்க. நேராக பேச முடியாது. ஒரு மாதம் கழித்து அந்த பெண்ணு மறுபடியும் வந்து என்னை சந்தித்து நன்றி சொன்னாங்க. என்னென்னா, நான் தினமும் உட்காந்து இந்த தியானத்தை பண்ணி Alpha தியானம் பண்ணி மாமியாரோட பேசி அந்த எண்ணத்தை மாற்றிக்கிங்க, குழந்தை பிறக்கும்போது பிறக்கட்டும், எங்களை விட்டுருங்க, நாங்கள் நிம்மதியாக இருக்கோங்கிற மாதிரி பேசிகிட்டே வந்தேன். இப்போ என்னென்னா மாமியார் கம்ப்ளீட்டாக மாறிட்டாங்க. ரெண்டாவது கல்யாணத்தை பற்றி பேசுகிறதே இல்லை. தினமும் வந்து என்னை பார்த்து கேட்குறாங்க, உனக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணவா, சமைச்சு கொடுக்கவா, துணி துவைச்சி கொடுக்கவான்னு கேட்குறாங்க. எனக்கு அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அந்த பெண் சொன்னாங்க. ஸோ இது வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மனசில் இருக்கிற ஸ்ட்ரெஸ். இப்போ இந்த பெண்ணுக்கு வந்து உடல் ரீதியாக ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஆனால் தீராத தலைவலி. இப்போ இந்த இதெல்லாம் சரியாகி இந்த மாமியார் வந்து இந்த கல்யாணத்தை பற்றி இப்போ ரெண்டாவது கல்யாணத்தை பற்றி பேசுகிறத நிறுத்தின உடனே இந்த பெண்ணுக்கு தலைவலி போயே போயிடுச்சு. அந்த மாதிரி மன ரீதியான காரணங்களும் நிறைய உண்டு உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு. அதுதான் சைக்கோசோமேட்டிக் இல்னஸ்னு இன்னைக்கு டாக்டர்ஸ் எல்லாம் சொல்கிறது. இப்போ நம்ம சஞ்சீவனி வகுப்பில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, முதல்ல வந்து அந்த மனதில் இருக்கும் தடைகளை நீக்கிறதுக்கு தியானம் பண்ணுறோம். அந்த ஆரோக்கியம் சம்பந்தமாக மனதில் ஏதாவது தடைகள் இருக்கா அப்படின்னு அதை முதல்ல நீக்கிறோம். அதன் பிறகு ஆரோக்கியத்திற்கான சில மந்திரங்கள் அதில் சொல்லி கொடுப்பேன், அதை நீங்கள் டெய்லி சொல்லிக்கலாம். அதன் பிறகு நோய் தீர்க்கும் தியானம். இது வந்து ஒரு ஏதாவது பிரச்சனை உடம்புல இருந்ததுன்னா உங்களுக்கோ இல்லை உங்களை சேர்ந்தவங்க யாருக்காவது இருந்தால் தியானத்தின் மூலம் அதை எப்படி நம்ம வந்து ஹீல் பண்ணலாம், எப்படி சரி பண்ணலாம், அதையும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கப்புறம் தான் கடைசியாக சஞ்சீவனி தியானம். சஞ்சீவனி தியானம்ங்கிறது ஒரு அற்புதமான தியானம். அதை பற்றி எவ்வளோ சொன்னாலும் தகும். ஏன்னா அதில் அந்த ஒரு தனி எனர்ஜியே நமக்கு கிடைக்குது. சஞ்சீவனி சக்தி அப்படிங்கிற ஒரு எனர்ஜி புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்கோட கிடைக்குது. நான் அந்த வகுப்பு ஆரம்பித்த போது நான் கேட்டு பெற்ற ஒரு எனர்ஜி அது. அந்த எனர்ஜி கிடைக்கும் போது உடம்பு முழுக்க அவ்வளவு புத்துணர்ச்சி. இரவு நேரம் கேட்டோன்னா ஒரு அவ்வளவு நிம்மதியான தூக்கம். காலையில எப்போ வேணாலும் நீங்கள் கேட்கலாம். மற்ற நேரங்கள் கேட்கும்போது அந்த தெம்பு புத்துணர்ச்சி அவ்வளோ நல்லா இருக்குது. உடல்ல உடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகுது. இது நம்ம Alpha சித்தர்கள் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு தியானம். ஆன்லைன் வகுப்பு தான், நீங்கள் எங்கே இருந்தாலும் கலந்துக்க முடியும். அந்த வகுப்பின் விவரங்கள் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கண்டிப்பாக இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு அந்த சஞ்சீவனி தியானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஆடியோவை போட்டு டெய்லி நீங்கள் கேட்க கேட்க உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து எதை வேணாலும் நம்ம விலை கொடுத்து வாங்கிட முடியும், அதுதான் இன்றைய நிலை. ஆனால் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நமக்குள்ளே அது இருக்கணும். எவ்வளோதான் நம்ம மருந்து சாப்பிட்டாலும் அந்த மருந்துகள் சரியானபடி வேலை செய்யணும். உடம்புல ஒரு பிரச்சனைனா அதுக்கு சரியான காரணம் நமக்கு தெரியணும். இதெல்லாம் எத்தனையோ இருக்குது. அதையெல்லாம் தாண்டி சிறப்பான ஆரோக்கியம் என்பது எங்கேயும் தேடாமல் நமக்குள்ளேயே கிடைப்பதற்கு தான் இதெல்லாம் ஒரு சிறந்த வழியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து சஞ்சீவனி வகுப்பில் கலந்துக்குங்க.